சனியின் மூன்று, ஏழு மற்றும் பத்தாம் பார்வை எந்த மாதிரியான பலன்களை தரும்?
இப்போ வந்து இந்த சனியின் பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்துன்னு சொல்றது. மூணு வந்து ரிஷபம், ஏழு வந்து கன்னி அண்ட் பத்தாம் இடம்ங்கிறது தனுசு. ஸோ இந்த சனி பகவான் இருக்கும் இடத்துல இருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபராசிக்கு பார்க்கக்கூடியதுல ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஒரு நல்ல நேரம் அப்படிங்கும் பொழுது வரவேண்டிய தன பா லாபங்கள், வரவேண்டிய பண பாக்கிகள் எல்லாம் அவங்களுக்கு வந்து சேரும். ஏழாம் இடத்தில் சனியின் பார்வை இருப்பது கண்டக சனி அப்படின்னு சொல்றோம். ஸோ கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வரலாம், பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. பத்தாம் இடத்தில் தனுசு ராசிக்கான பார்வை இருக்கும் பொழுது அவர்களுக்கு வேலையில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஏன்னா குரு பகவானும் அவர்களுக்கு ஏழாம் பார்வையாக மாறுகிறார். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பத்தாம் பார்வையாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் இவர்களுக்கு வேலையில் சில மாற்றங்களையும் வரவேண்டிய பணபாக்கிகளும் வந்து சேரும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.